மின்கசிவு காரணமாக தீப்பிடித்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான ஆவணங்கள் தீயில் கருகி நாசமாகின திருப்பூர் பல்லடம் சாலையில் உள்ள கனரா வங்கியில் அப்பகுதி கனரா வங்கியின் பிரதானமாக செயல்பட்டு வரும் இந்த வங்கியில் ஏற்பட்ட மின்கசிவின் காரணமாக திடீர் தீ விபத்து ஏற்பட்டு முதல் தளம் முழுவதும் தீயில் கருகி நாசமானது தீ விபத்து ஏற்பட்ட முதல் தளத்தில் வீட்டுக்கடன் வழங்கும் பிரதான கிளை செயல்பட்டு வருகிறது இதனால் வீட்டுக்கடன் பெற்ற வாடிக்கையாளர்களின் ஆவணங்கள் அடகு வைத்த வீட்டு பத்திரங்கள் என அத்தலத்தில் இருந்த பல கோடி ரூபாய் மதிப்பிலான ஆவணங்கள் தீயில் கருகி நாசமாகின இதுகுறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினரின் நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு தீ அணைக்கப்பட்டது இத்தனை முக்கியமான ஆவணங்கள் அழிந்திருக்கும் நிலையில் இத்தீ விபத்து தொடர்பாக திருப்பூர் தெற்கு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர் செய்திக்குழு நியூஸ் உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம் நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள் இன்றைய சூழலில் கார்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சு வருகின்றனர் இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ் இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம் எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும் எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள் எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை ரெட்பிக்ஸ் மீடியா பிரைவேட் லிமிடெட் நம்பர் டுவெண்ட்டி ஒன் ஃபர்ஸ்ட் மெயின் ரோட் சிஐடி காலனி மயிலாப்பூர் சென்னை ஃபோர் என்ற முகவரிக்கும் அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் தேனா பேங்க் ஆல்வார்பேட் பிரான்ச் அக்கௌண்ட் நம்பர் ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ டபுள் ஒன் ஜீரோ டூ த்ரீ நைன் ஜீரோ த்ரீ என்ற அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள் மேலும் வங்கியின் விவரங்கள் ஐஎஃப்எஸ்சி கோட் பிகேடிஎன்ஓ சிக்ஸ் டூ ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்திச் சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும் நன்றி